அந்த ஒரு தள்ளு முள்ளில் போலீஸ் வந்து அடித்தாங்க. அந்த தள்ளு முள்ளில் போலீஸ் அடித்ததில் எங்கேயோ எங்களை விட்டு கையை விட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில. வீட்டிலேருந்து எனக்கு தான் கூப்பிட்டாங்க. எனக்கு ரவி ஹரின்னு ஒரு அண்ணனை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என் பையனை கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. நான் இருங்கம்மா பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனோம். ஒரு அக்கா வந்து போலீஸ் வந்து அவங்க கையில் மொபைல் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் கொடுத்தாங்க, தம்பி ஜென்ரேட்டர் ரூம் கிட்டே இருக்குன்னு. அங்கே தான் நிறையா பலியான இடம் தான்.
அந்த இடம் தான்.
அந்த இடம் தான் அந்த இடம் தான் பலியான இடம்.
அந்த இடம் தான் மெயின் வந்து
மெயினான ஏரியாவில் பத்து பேர் ஸ்பாட்டில் அவுட் ஆகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நான் நான் அப்போ எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணேன். நான் பக்கத்துலேயே என்ன ட்ரை பண்ணேன். ஏன்னா எங்கள் பசங்க எல்லாம் கூட நாலு பேர் தான் நாங்கள் வந்தோம். முப்பது பேர் போய் போயிட்டாங்க. முப்பது பேர் நாங்கள் போன இடத்துல எல்லாம் போயிட்டு நாங்கள் நாலு பேர் போட்டு சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு போன இடம் அது. அந்த ஜென்ரேட்டர் ரூமில் விழுந்தவங்கள இவர் ஃபோன் அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அக்கா கொடுத்தாங்க.
ஜென்ரேட்டர் ரூம்.
எனக்கு அப்பயே மனசு உடஞ்சிருச்சு. சரி அண்ணன் எப்படினாலும் எங் எந்த மூலையில் இருந்தாலும் எங்கேயா போய் காப்பாற்றிடலாம் எங்கள் அண்ணனை அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேராக நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் போ, கரூரில் போகாத ஹாஸ்பிட்டலே இல்லை. போயிட்டு ஜிஹெச்சில் ஆறு மாடி பில்டிங்கில் ஏதோ ஒரு பெட்டில் படுத்திருப்பாருன்னு ஒரு ஒரு இதில் போய் பார்க்குறோம். அந்த பார்த்துட்டு கீழே வர வழியில் சொல்கிறாங்க, ரவி நம்மளை விட்டு போயிட்டாண்டான்னு. ஒன்றுமே ஏற்றுக்க முடியலண்ணே, பொய் சொல்கிறீங்க, என் அண்ணன் மயக்கத்தில் இருப்பார், கரெக்டாக டாக்டர்கிட்ட போய் நம்ம பார்க்கலானே, ஏதோ ஒன்று பண்ணலானே, எந்திரிச்சிருவாரு எந்திரிச்சிருவாருன்னு பார்த்தோம். கடைசியில் அவர் மார்ச்சரியில் பார்க்க வச்சு ஒன்றும் முடியல.